அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்து. ஜக்காத் என்பது உதவித்தொகையா அல்லது மனிதநேயத்தோடு கொடுக்கக்கூடிய தொகையா என்றால், ஜக்காத் என்பது மனிதநேயத்தோடு ஒரு படி அதிகமாக ஜக்காத் என்பது கட்டாய கடமையாக இருக்கின்றது. ஏன்னா ஜக்காத்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மதீனாவுக்கு வர்றதுக்கு முன்ன மக்காலே வந்து ஜக்காத் கடமையாக இருந்தது. அப்போ வந்து மனிதநேயத்தோடு இஸ்லாமிய சகோதரர்களுக்கு அவர்கள் என்ன செய்யலாம், கொடுத்து கொள்ளலாம். அதில் வந்து ஒரு கணக்கு வழக்கு இல்லாத இருந்தது, ஒரு வகை தொகையாக இல்லாத இருந்தது. ஆனால் மதீனாவுக்கு வந்த பிறகு ஜக்காத் கட்டாய கடமையானது. இன்னம சதகாத்தில் ஃபுக்ராய் வல் மசாக்கீன், ஹிஜ்ரி 2ல் இந்த ஆயத்து இறங்குது. ஜக்காத் என்பது ஏழைகளுக்கும் மிஸ்கின்களுக்கும் மட்டும்தான். 9 வருஷத்துக்கு பிறகு வல் மசாக்கின் வல் ஆமிலின் ஆலியம் வல் முஅல்லஃபதி குலூபிஹிம், 8 நபர்களை இந்த ஜக்காத்து கடமை, 8 நபருக்கு கொடுக்கலாம், இவர்கள் ஜக்காத் பெறலாம், தகுதி உள்ளவர்கள் என்று அதுக்கு பிறகு கடமையானது. கண்ணியம் நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஜக்காத் கொடுப்பதின் மூலம் பணக்காரன் ஏழைகளுடைய மனதை வென்று விடுகிறான். பணக்காரன் மற்றும் ஏழைகளுக்கு மத்தியிலே ஒற்றுமை ஏற்படுகின்றது. ஜக்காத் பொருளாதாரத்தை சுத்தப்படுத்துகின்றது. ஒருவர் உடல் வணக்கம் செய்தால் அவருடைய உடல் சலாமத்தாக இருப்பதை போல் ஒருத்தர் அந்த பொருளுக்கு ஜக்காத் கொடுத்தா அவருடைய பொருள் சலாமத்தாக இருக்கின்றது. ஜக்காத் கொடுப்பது என்பது ஒயிட் மணியை போல், ஜக்காத் கொடுக்காத பொருள் பிளாக் மணி போல். ஆகையால் கண்ணியம் நிறைந்த அல்லாஹ்வினர்களே, ஜக்காத்து ஏழைகளின் வாழ்வாதாரத்தை உயர்த்துகின்றது. ஜக்காத் என்பது பொருளாதார சுழற்சியை ஏற்படுத்துகின்றது. ஜக்காத்து இதன் மூலியமாக ஒருவருடைய பணக்காரனிடம் இருந்து ஏழைகள் வரை பணம் சூழுகின்றது. ஆகையால் இந்த மகத்தான திட்டத்தை அல்லாஹ் தாலா எந்த ஒரு நெருங்கிய நபியும் எந்த ஒரு நெருங்கிய மலக்கும் அவர்களுடைய தாய்வின்றி அல்லாஹ் தாலா ஒரு கட்டமைத்த ஒரு பரிசுத்தமான ஒரு இபாதத்தான் ஜக்காத்து. அல்லாஹ்வுக்கு ஜக்காத் ரொம்ப பிடித்தாலும் கடைசி கட்டத்தில் தான் அல்லாஹ் தாலா ஜக்காத்தை வைத்திருக்கின்றான். ஜக்காத் என்பது 40க்கு 1%, 40க்கு 1%, 20க்கு 0.5% ஆகிய மொத்தத்தில் ஒருத்தர் செலவு போய் ஒரு வருஷம் வரைக்கும் ஒருத்தர்கிட்ட 1 லட்ச ரூபாய் இருந்தால் அவர் 2500 ரூபாய் கொடுத்தா போதும். ஆனால் இது மார்க்கம் இது சொல்ல, உன்கிட்ட 1 லட்ச ரூபாய் இருக்குதே, நீ 10,000 ரூபாய் கொடு அப்படின்னு சொல்ல, மார்க்கம் வந்து யாருமே வற்புறுத்தலை.
Open பண்ணியது.